Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்து சோஃபாவில் உட்காந்துட்ருப்பாங்க. அப்போ அறிவு வந்து துரைக்கிட்ட, வாங்க மாப்பிள்ளை, இது நம்ம வீடு தானே அப்படின்னு வந்து சொல்வார். அதை கேட்ட துரையும் பார்த்தீங்கன்னா வருவாங்க. அதை பார்த்த பாரதி செமைய ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பாங்க. துரை பாரதியை பார்த்து, நீ என்ன எதிர்பார்த்துருக்க மாட்டல, அதான் உன்னோட முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுதே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி அப்போ வருவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துரை வந்துட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன ஆதி, என்ன இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, கொஞ்சம் கூலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி பார்த்தீங்கன்னா துரையை போட்டு பலார் பலார் அரைஞ்சிட்டு இருப்பாங்க. உடனே அறிவு வந்துட்டு, எதுக்காக எங்கள் மாப்பிள்ளைய அடிச்சிட்டு இருக்கீங்க, அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு. ஸ்வேதா வந்து ஆதியை போய் தடுத்துட்டு, இப்போ எதுக்காக நீங்கள் துரையை அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, நீ தள்ளி நில்லு ஸ்வேதா, இவன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, டே வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்வாங்க. அப்போ ஸ்வேதா வந்து ஆதி கிட்ட, முடியாது மாமா, துரை எனக்கு தாலி கட்டின புருஷன், அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி செமையா டென்ஷன் ஆகிட்டு, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு வந்து கேட்கும்போது, அவரை வெளியே போக சொல்கிற உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது அப்படின்னு அறிவு வந்து ஆதியை பார்த்து, இவர் எங்களோட மாப்பிள்ளை, அவர் வெளியே போகணும்னா நாங்கள் எல்லாருமே தான் வீட்டை விட்டு வெளியே போகணும், உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு துரையை பலார் பலார் அரைஞ்சிட்டு இருப்பாங்க. பாரதி வந்து ஆதியை தடுத்துட்டு வேண்டாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆதி பாரதி கிட்ட, பண்ணதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அப்ப.
அதை பற்றி பேசி எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, தயவு செஞ்சு நீங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் முதல்ல ரூமுக்கு போங்க அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, நீங்கள் எல்லாருமே உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களே, இந்த வீட்டில் என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு கோவமா அங்கேருந்து போயிடுவாங்க. இதை பார்த்து ஸ்வேதா அறிவு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாரதியும் டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.